இன்றைய வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கொஞ்சங்காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் மனிதர்களை நம்பி ஏமாந்து போன நிலைமையில் கலங்கி போயிருக்கிறீர்களா? உங்கள் சுகத்திற்காக, உங்கள் தேவைக்காக, உங்கள் பிள்ளைகளின் படிப்பிற்காக, அவர்களுடைய திருமணம் மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்காக, உங்கள் வேலை மற்றும் தொழில் காரியத்திற்காக உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறதல்லவா? அல்லது எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போன நிலைமையில் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்து கானா ஊரில் நடந்த ஒரு கல்யாண வீட்டில்தான் தன்னுடைய முதலாவது அற்புதத்தை செய்தார். அந்த கல்யாண வீட்டிற்கு இயேசு கிறிஸ்துவும் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த நாட்களில் யூதர்களுடைய கல்யாண விருந்தில் திராட்சை ரசம்தான் மிகவும் விசேஷமானது. அன்றைக்கு அந்த கல்யாண விருந்தில் திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது. ஆனால் இன்னும் விருந்தினர்கள் இருந்தார்கள். ஐயோ, திராட்சை ரசம் இல்லை என்று சொன்னால் அவமானமாக பேசுவார்களே, என்ன செய்வதென்று தெரியவில்லையே என்று எண்ணி கலங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த சூழ்நிலையில் எங்கேயும் போய் அவ்வளவு திராட்சை ரசத்தை வாங்கவும் முடியாது. அவர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாத சூழ்நிலையில் திராட்சை ரசம் குறைவுபட்ட செய்தி இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லப்பட்டது. பாருங்கள், அவர் அந்த இடத்திலிருந்த ஜாடிகளில் எல்லாம் வெறும் தண்ணீரை நிரப்ப சொல்லி அதை முந்தின திராட்சை ரசத்தின் ருசியை விட ருசிமிக்க திராட்சை ரசமாக மாற்றி ஒரு மகத்தான அற்புதத்தை செய்து அனைவருக்கும் பரிமாற சொல்லி அந்த திருமண வீட்டாருடைய குறைவை நிறைவாக்கி கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பணப்பிரச்சனையா, கடன் தொல்லையா, பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டுமா, பிள்ளைகளுடைய திருமணத்தை நடத்த வேண்டுமா என எத்தனையோ பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறதல்லவா? கலங்காதிருங்கள். தொழில் செய்வதற்கு பணம் வேண்டும், மிகவும் நெருக்கமான ஒரு சூழ்நிலை, உனக்கு நான் உதவி செய்கிறேன் என்று சொன்ன நண்பர்கள் எல்லாரும் கடைசி நேரத்தில் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். எல்லா பக்கங்களிலும் வாசல்கள் அடைக்கப்பட்டு விட்டது, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று எண்ணி கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். ஏனென்றால் உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட, உங்கள் குறைவுகள் நிறைவாக்கப்பட இயற்கைக்கும் அப்பாற்பட்ட விதத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்து உதவி செய்வார். இங்கிலாந்து தேசத்தில் ஜார்ஜ் முல்லர் என்கிற ஒரு தேவ மனிதர் இருந்தார். அவர் ஒரு விசுவாச வீரர். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து சாதித்தவர் அவர்.
அவர் கர்த்தரை மட்டுமே விசுவாசித்து ஆயிரக்கணக்கான அனாதை பிள்ளைகளை தன்னுடைய விடுதியில் வைத்து பராமரித்து வந்தார். அவர் யாரிடத்திலும் போய் பணம் கேட்க மாட்டார். தினம்தோறும் கர்த்தரிடத்தில்தான் கேட்பார். கர்த்தரும் அந்தந்த நாளுக்கான தேவைகளை அவருக்கு மிக அற்புதமாக சந்தித்து கொடுத்தார். ஒரு நாள் இரவு சாப்பாடு முடிந்த பிறகு சமையல்காரர்கள் ஜார்ஜ் முல்லர் இடத்தில் வந்து, ஐயா, நாளை காலை சாப்பாட்டிற்கு பிள்ளைகளுக்கு கொடுக்க ரொட்டியும் இல்லை, பாலும் இல்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு அவர் சற்றும் கவலைப்படாமல், நாளைக்கு காலையில்தானே கர்த்தர் பார்த்து கொள்வார், நீங்கள் போய் ஓய்விடுங்கள் என்று சொல்லிவிட்டு தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு, கர்த்தாவே, நாளை காலையில் இத்தனை ஆயிரம் பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டிய ரொட்டியையும் பாலையும் நீர்தான் தர வேண்டும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஜெபம் செய்துவிட்டு படுக்கைக்கு சென்று விட்டார். அதிகாலையில் ஒரு மனிதன் ஒரு வேன் நிறைய ரொட்டிகளை கொண்டு வந்து, ஐயா, எங்கள் முதலாளி இந்த ரொட்டிகளை எல்லாம் உங்களிடத்தில் கொடுத்துவிட்டு வரச் சொன்னார் என்று சொல்லி ரொட்டிகளை எல்லாம் கொடுத்துவிட்டு போனான். ஜார்ஜ் முல்லர், சரி, ரொட்டி வந்துவிட்டது, பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். அடுத்து, ஐயா, பால் வேண்டுமே என்று சொன்னபோது, அதையும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லிவிட்டார். பிள்ளைகள் எல்லோரும் குளித்துவிட்டு சாப்பிடுவதற்காக உட்கார்ந்து விட்டார்கள். எல்லோருக்கும் ரொட்டி பரிமாறப்பட்டது. எல்லோரும் பாட்டு பாடி கர்த்தரை துதித்துவிட்டு சாப்பிட ஆரம்பித்தார்கள். அப்போது ஒரு மனிதர் வந்து, நான் பக்கத்து நகரத்திற்கு பால் டேங்க் வண்டியில் பால் கொண்டு போய் கொண்டிருக்கும் போது டயர் பஞ்சராகிவிட்டது. நான் டயரை மாற்ற வேண்டுமானால் டேங்கில் இருக்கிற பால் முழுவதையும் இறக்கினால்தான் முடியும். என்ன செய்வதென்று நான் யோசித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய இந்த அனாதை விடுதியின் போர்டை பார்த்தேன். சரி, அப்படியானால் பாலை முழுவதுமாக உங்களுக்கு கொடுத்துவிட்டு போகலாம் என்று நினைத்து வந்தேன் என்று சொல்லி அந்த பால் முழுவதையும் அந்த அனாதை விடுதி பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு போனான். அதை பார்த்த ஜார்ஜ் முல்லருடைய வேலைக்காரர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். இப்படிப்பட்ட எத்தனையோ பலவிதமான அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையில் நடந்தது. காரணம் என்ன? அவருடைய விசுவாசம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் விசுவாசியுங்கள். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், அவரிடமிருந்து எனக்கு உதவி வரும், என்னை அவர் வெட்கப்பட விடமாட்டார் என்று சொல்லி அவரை மட்டும் விசுவாசியுங்கள். உங்கள் தேவைகளை அவரிடம் கேளுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபம்.
தகப்பனே, விசுவாசித்தால் பெற்றுக்கொள்வீர்கள் என்று நீர் கொடுத்திருக்கிற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய உம்மிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும். எனக்கு நீர் உதவி செய்வீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். வியாதிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மற்றும் தேவைகளின் நிமித்தம் கலங்கி போயிருக்கிற எங்களுக்கு உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்கள் பயத்தை மாற்றுவீராக. எங்கள் ஆபத்தில் எங்களுக்கு உதவி செய்து தடைகளையெல்லாம் நீக்கி நீர் எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற இக்கட்டான சூழ்நிலைகளையெல்லாம் மாற்றி எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.